வணக்கம். Nelson venkatesan இயக்கத்துல adharva Murali, Nimisha Sajayan, Balaji Sakthivel, Subramaniam Siva, Chetan மற்றும் பலர் நடிச்சு வெளிவந்திருக்கக்கூடிய D N A இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். படத்துடைய கதை கரு என்ன அப்படின்னா, D N A அப்படிங்கிற பேரே எது குறித்து அப்படின்னு தெரியும், குழந்தை குறித்து தான் இந்த படத்துடைய கதைக்கரு. படத்துடைய கதை என்ன அப்படின்னா, காதல் தோல்வியால வாழ்க்கையை வெறுத்துட்டு குடி குடின்னு குடிச்சு தான் அழிவுக்கு போகக்கூடிய அதர்வாவை குடும்பமே சேர்ந்து வெறுக்கிறாங்க. ஒரு அளவுக்கு மேல குடும்பமே சேர்ந்து அவரை மீட்டெடுக்கிறாங்க. அவருக்கு எப்படியாவது வாழ்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிற காலகட்டத்துல இன்னொரு பக்கம் நிமிஷா சஜயன் ரொம்ப வெள்ளந்தியான பொண்ணு. அதே நேரத்துல வரக்கூடிய மாப்பிள்ளையெல்லாம் இந்த கேரக்டரை பார்த்துட்டு தெரிச்சு ஓடிடுறாங்க. வீட்டுல அவங்களுக்கு தாங்க முடியாத அடி கிடைக்குது. இந்த நேரத்துல இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. திருமணம் பண்ணி வச்சா தனக்கு வரக்கூடிய மனைவிய குழந்தை மாதிரி பாத்துக்கிறாரு அதர்வா. அன்பை பொழிகிறாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தை பிறந்தா குழந்தை கொண்டு போயிட்டு திரும்ப கழுவி கூட்டு கொண்டு கூட்டு வரும்போது இது குழந்தை ஏன் குழந்தை இல்லைன்னு சொல்றாங்க நிமிஷா. எல்லாரும் இல்லை உன் குழந்தை தான் அப்படிங்கிறாங்க. நிமிஷா மட்டும் என் குழந்தை இல்லைன்னு உறுதியா சொல்றாங்க. அதே நேரத்துல தான் மனைவி சொல்றதுக்காக இது தான் குழந்தை இல்லை, தான் குழந்தை எங்க இருக்குன்னு தேட ஆரம்பிக்கிறார் அதர்வா. உண்மையிலேயே இந்த குழந்தை அவங்க குழந்தை தானா, ஒருவேளை இவங்க குழந்தையா எங்க போனுச்சு அப்படிங்கிறத சொல்லக்கூடியதுதான் படத்துடைய மீதி கதை. இந்த கதையை பண்ணதுக்கு நீங்க நெல்சனுக்கு பாராட்ட கொடுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, அன்றாடம் பல இடங்கள்ல அரசு மருத்துவமனைகள்ல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பல நிகழ்வுகள்ல ஒன்னா இந்த கதையை செதுக்கி இருக்காரு. இன்னும் பல பேருக்கு இந்த கதை மூலமா ஒரு பக்கம் பாடம் எடுத்திருக்காரு. நீங்க ஒரு சில இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா ஜாக்கிரதையா இருங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் வித்தியாசமான பிளாட்ஃபார்ம்ல சொல்லியிருக்கிறாரு நெல்சன் ஒரு பக்கம். சரி, இன்னொரு பக்கம் அதர்வாவுடைய நடிப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, வழக்கம் போல இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்னு சென்டிமெண்ட், இன்னொன்னு ஆக்ஷன், ரெண்டுலையுமே அதர்வா ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அதுலயும் மனைவிக்காக உருகிற இடம் இருக்கார் இல்லையா, ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் கேட்கவே வேண்டியதில்லை. இன்னொரு பக்கம் நிமிஷா, நிமிஷாவுடைய நடிப்பு கவனிச்சு பார்த்தீங்கன்னா முள்ளு மேல நடக்கிறது மாதிரி அதுல கேரக்டர் என்ன அப்படின்னு, அந்த கேரக்டர் கொஞ்சம் வெள்ளந்தியான கேரக்டர், அதே நேரத்துல அடம்பிடிக்கக்கூடிய கேரக்டர், கொஞ்சம் வித்தியாசமா போனா அது கிட்டத்தட்ட பைத்திய மனநிலை போகக்கூடிய கேரக்டர் மாதிரி இருக்கும். அப்படி முள்ளு மேல நடக்கக்கூடிய கேரக்டரை ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க நிமிஷா. அதுவும் குறிப்பா குழந்தை கையில இருக்கு, யாருட்டு குழந்தையே ஒரு வாரம் கையில இருக்கும். அந்த குழந்தை அவங்க தாய் தகப்பன்ட்ட ஒப்படைக்கும் போது தான் குழந்தை மாதிரி அந்த மனசு படுற பாடு, அந்த குழந்தைய இறந்த பிறகு, அந்த அந்த குழந்தை இழந்த பிறகு அந்த குழந்தைய போய் பார்த்துட்டு வரலாமா அப்படிங்கிற இடத்துல அந்த பரிதவிப்பு எல்லாத்தையுமே அணு அணுவா ரொம்ப பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை இறந்த பிறகு தான் படுற பாடு முழுக்க அந்த படத்துல ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க நிமிஷா. இன்னொரு பக்கம் பாலாஜி சக்திவேல் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு இடம் கவனிச்சோம்னா சொல்லுவாரு, ஏங்க இவ்வளவு குழந்தை காணாம போகுது, நீங்க எப்படி இருக்கீங்களே அப்படின்னு கேட்பாரு. அதர்வா அதுக்கு சொல்லுவாரு, என்ன தம்பி சொல்ற, பழகிருச்சு இவ்வளவு நாளா அப்படிங்கிறது. அதே நேரத்துல அதர்வாவுக்காக நம்ம என்ன வேலை செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரியான இன்னொரு பக்கம் அவருடைய கேரக்டர். இப்படி ஒவ்வொரு கேரக்டரையும் பார்த்து பார்த்து செதுக்கியிருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள் டச்சிங்காக இருக்கும். அதாவது சென்டிமெண்ட்டு ஆக்ஷனை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இன்னொன்று, குழந்தைகள் எதுக்காகலாம் கடத்தப்படுறாங்க அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக ஒரு சில இடங்கள்ல ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காரு நெல்சன். இன்னொரு பக்கம் வில்லன் அப்படின்னா பா முதல் பாதி வரைக்கும் வில்லன் கிடையாது. யார் வில்லன் யார் வில்லன் நம்ம தேடுவோம். ரெண்டாவது பாதிக்கு வில்லன் வந்தா கூட வில்லன் அப்படிங்கிறவன் பெரும்பாலும் நம்ம வேற மாதிரி நினைப்போம். இதுல என்ன அப்படின்னா சூழ்நிலையால தான் நடுத்தர மக்கள்ல ஒரு சில பேர் வில்லனா மாத்தப்படுறாங்க அப்படிங்கிறத இதை ரொம்ப அழகா எடுத்து வச்சிருக்காரு நெல்சன். இன்னொரு பக்கம் இந்த குழந்தை திருடுற ஒரு அம்மா இருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, ஊமை வீடுகளில் ஒரு பாட்டி வரும் தெரியுமா, ஜானகி பாட்டி. இந்த ஜானகி பாட்டியை பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம் வரும். அந்த மாதிரியான பயம் இதுல குழந்தை கடத்தக்கூடிய பாட்டியை பார்க்கும்போது நமக்கு வரும். இன்னொன்னு, அவங்க பக்கம் நியாயம் இருக்குல்ல, போலீஸ் கூப்பிட்டு மிரட்டினா கூட யோ என்னையா பண்ணுவ அப்படிங்கிற மாதிரியான இடம். இன்னொன்னு, நான் அவ்வளவு சாதாரணமாக நினைக்காத, நீங்க மட்டும் யோக்கியமா நாட்டுல குப்பத்தொட்டில போட்டு போயிடுறாங்க, பிறந்த குழந்தைய போட்டு போயிடுறாங்க, வீசி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தையெல்லாம் நான் எடுத்து கொண்டு போய் கொடுத்து பல பணக்காரங்க வீட்டுல ரொம்ப ராஜா மாதிரி வாழுது தெரியுமா அப்படிங்கிற அந்த இடமாகட்டும், இந்த மாதிரி இடங்கள்லையும் ரொம்ப அழகா முத்திரை பதிச்சிருக்காரு நெல்சன். அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு திரைப்படம். இன்னொரு பக்கம் இசையை பொறுத்த வரைக்கும் பாடல்கள் நம்ம மனசுல நிக்கல. அதே நேரத்துல நீங்க பின்னணி இசையில ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல ஒரு சில இடங்கள்ல, அதாவது முதல் பாதி கட கட கடன்னு போயிருது, ரெண்டாவது பாதியில ஆக்ஷன்ல சின்ன சின்ன சறுக்கல், சின்ன சின்ன விதிமீறல்கள்லாம் இருக்கு. ஒரு சினிமா அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விதிமீறல்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய படங்கள்ல ஓரளவு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையான திரைப்படம் தான் இந்த DNA. போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.